இஸ்லாமிய அரசு அமைக்கிறதுக்கு தாவா மூலமாக தான் அமைக்கணும்னு சொன்னீங்க. இப்போ தாவா செய்யும் போல் வந்துட்டு தாக்கப்படுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு கூரியர் முகமது அலி ஜின்னா படுகொலை, அது அதே மாதிரி வந்துட்டு ஒரு முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு போர் நடக்கும் போல் அது அரசாங்கம் தான் செய்யணும் அப்படின்னு சொன்னாக்க, பாலஸ்தீனில் வந்துட்டு அரசாங்கம் செய்யலை யூதர்களுக்கு எதிரான போர். இப்போ வந்துட்டு பாலஸ்தீனில் வந்து முஸ்லீம்கள் பாதிக்கப்படுறாங்க, அதுக்கு வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் போய் அவங்கள வந்து அட்டாக் பண்ணலை யூதர்களை. அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் சிறு கூட்டம் அப்படின்னு சொன்னீங்க. சிறு கூட்டம் எத்தனை சிறு கூட்டம் எத்தனை பெருங்கூட்டம் வென்றிருக்கிறேன் அப்படின்னு குர்ஆன்ல ஒரு வசனம் வருது. அது ஒரு கேள்வி. அடுத்தது ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் பண்ணணும்னு சொன்னீங்க, அதெல்லாம் நபி வழியா? அதில் வெற்றி கிடைக்குமா?
அன்பார்ந்த பெரியவர்களே, சகோதரர் கேட்டிருக்கிறாரு, சில நல்ல காரியங்கள் அழைப்பு பணி போன்ற நல்ல காரியங்கள் செய்கின்ற போது அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள்னு கேட்குறாங்க. இது குர்ஆனை சொல்லி காட்டுகின்ற நிகழ்ச்சி தானே. வயக்துலூன நபியீன பிகைரில் ஹக், அல்லாஹ் குர்ஆனை சொல்கிறான். நபிமார்கள் எல்லாம் தஃவா பணி ஆற்றியவர்கள் தான். அந்த நபிமார்களை அந்த சமூகத்து மக்கள் கொலை செய்தார்கள்ங்கிறத இவரும் குர்ஆன் சொல்லி காட்டுறான். இது காலங்காலம் நடைபெறுகின்ற இறைவன் என்றைக்கு சமூகத்தை படைத்த நபிமார்களை அனுப்பி வைத்தானோ அன்றிலிருந்து தொடங்கிய செயல். அப்படி நடந்து கொண்டே இருந்தால் அதற்குண்டான அமைப்பிலே தான் நாம் கையாள வேண்டும். இப்போ நம்ம நாட்டில் அப்படி நடந்துச்சா அதுக்குன்னு கோர்ட்டு சட்டங்கள் இருக்கிறது. மரண தண்டனை கொடுக்குறாங்க, ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க, தகுந்த மாதிரி அவங்க செய்கிறாங்க. அதன் அடிப்படையில் நம்ம போகணும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோமே, இந்த நாட்டில் நாம் இருக்கின்ற வரைக்கும் இந்த நாட்டின் சட்டத்தின் அடிப்படையிலே தான் தீர்வை பெறுவதற்கு முனைய வேண்டும். அங்கே ச ஒவ்வொரு இடத்திலும் அது மட்டுமா, நேற்று என்ன நடந்துச்சு, நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கும்போது நரவலை தூக்கி எறிஞ்சாங்களா அதிராமண்ணத்தில். அதுக்கு என்ன செய்யறது, நரவலை தூக்கி எறிஞ்சு விட்டு ஓடி போயிட்டான். மேடை நோக்கிங்க, இந்த அதிராமண்ணம் பாரம்பரியம் மிக்க அதிராம்பட்டினத்தில் வலிமார்களும் புனிதர்களும் வாழ்ந்த அந்த பூமியில் நரவலை தூக்கி எறிகிறான். அரசியல்வாதி கூட பரவாயில்ல, அரசியல்வாதி கூட பிடிக்காதவங்கள தக்காளி தூக்கி எறிகிறான். அதில் கூட மோ அரசியல்வாதிகள் தான் மிகவும் கடை நிலையிலே நடக்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவன் கூட தக்காளியை தான் எறிகிறான், இவன் மலத்தை எறிஞ்சான். அப்போ எதுக்கு எவ்வளோ நேரம் ஒதுக்கியிருப்பான், பை பையா கட்டி வச்சுக்கிட்டு எறிகிறான். அப்படின்னா அவன் எங்கே போய் எடுத்திருப்பான், அந்த பையை தேடி கொடுப்பான், கட்டி வச்சிருப்பான்டா. இந்த அசிங்கத்திலேயே எவ்வளோ நேரம் அவன் செலவழிச்சிருப்பான்னு பாருங்க. அவன் எரிஞ்சது ஒரு நொடி பொழுது, இதுக்கான எவ்வளோ நேரம் ஒதுக்கி இருக்கிறான். வழிமாறுகளையெல்லாம் எவன் பகைக்கிறானோ அல்ல இப்படி தான் நஜீஸை எடு, அதை சேகரி, அதிலே நேரத்தை கழி, அப்படி தான் வைப்பான். அல்ல வச்சுவிட்டான்ல அல்ல நேற்று. சரி, இப்போ எங்களுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு சோதனைகள். எத்தனை கடும் சொல் பிரயோகம் ஃபோனில் எங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு வசைமொழி சொல் நாங்கள் சந்திச்சிரோம் உங்களுக்கு தெரியுமா? அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நடக்கும். அழைப்பு பணியில் போகும் பொழுது அது இரு அதுவும் ஒரு சுன்னத்தான வழிமுறை தான், நபிமார்களுடைய பணி தானே. அந்த நபிமார்களுக்கு ஏற்பட்ட அந்த சுன்னத்தான வழிமுறை நம்மளும் தான். அந்த நபியை கொன்னான் நமக்கு தான். அந்த நபி மேலே ஒட்டக கொட்டை தூக்கி குறைஷி காபிர்கள் போட்டான். இன்னைக்கு வஹாபிகள் மலத்தை இழுத்து போடுறான்.
அப்போ வஹாபி வந்து அபூஜஹலுடைய வழியிலையும் உத்பாவோட வழியிலும் போய்கிட்டு இருக்காங்க. கேட்டால் நபி வழியாம், மலத்தை அள்ளி எறிவதா நபி வழி? நபியையே களங்கப்படுத்துவதல்லவா இது? நான் அபூஜஹலுடைய வழியில போகிறோன்னு சொல்லிவிட்டு இதை செஞ்சிருந்தா நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம். அபூஜஹல் வழி தானே, அது அப்படி தான் இருக்கும்னு இருக்கலாம். உத்துபா ஷைபாவோட வழியை நாங்கள் போறோம்னு சொல்லிவிட்டு மலத்தை எரிந்திருந்தால் நம்ம ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டோம். உத்பா ஷைபா வழிக்கு தானே, அவங்க அப்படித்தான் செய்வாங்க போயிருக்கலாம். நபி வழியில் நடப்போம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு நரவழி அள்ளி எரிகிறார்களே, இதே நபி வழி? அபூஜஹல் வழி. அன்னைக்கு அபூஜஹலை சார்ந்தவர்களெல்லாம் ஒட்ட குடலை தூக்கி போட்டார்கள், நஜீஸ். இன்னைக்கு இவர்கள் மலத்தை வாரி இருக்கிறார்கள். அதை நாங்கள் தாங்கி விட்டு தானே இருக்கிறோம். தாவா பண்ணி தான் நாங்கள் இருந்துகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த சோதனைகள் வரும், ஒவ்வொரு நிலையிலே வரும். அதை தாங்குவதும் சுன்னத்தான வழிமுறை தான். இப்படிலாம் நடக்குதுங்கிறதுனால நம்ம விட்டுறக்கூடாது. ஆனால் அப்படி நடந்தால் சட்டப்படி ஆக்ஷன். நேற்று நாங்கள் சட்டப்படி ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம். உரிய முறையில் சென்னைக்கு தொடர்பு கொண்டு பெரும்பெரும் அதிகாரிகள் எல்லாம் நாங்கள் தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுக்க வச்சுட்டோம். இப்போ அதுதான் ஜனநாயக நாட்டில் செய்ய வேண்டியது. அதை நாங்கள் நைட்டே செஞ்சுட்டோம். இப்போ நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதோட ரியாக்ஷன் இங்கே கூட இப்போ தகவல் வந்துச்சு வந்து சொன்னாங்க. அது செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஜனநாயக அடிப்படையில் நம்ம என்ன செய்வோம் செய்வோம். அதுக்கு நாட்டு சட்டம் இருக்கிறது. நீ அடிப்பட்டு அடிபட்டுக்கிட்டே இரு, ஒன்று தீர்வே இல்லைன்னு சர்வாதிகார நாடல்ல இது. எல்லா வகையிலும் உரிமையை பெறுவதற்கு சட்டங்கள் இருக்குது. நம்ம பயன்படுத்துகிற இல்லை. நம்முடைய உரிமை பறிவு போனது என்பதற்கு எத்தனை பேர்கள் நம்ம கோர்ட்டுக்கு ஏறி இறங்கி இருக்கிறோம் சொல்லுங்க பார்க்கலாம். சரி, அல்லாவோட நாட்டும் சும்மா இருந்துடும். ஏன் இறங்கக்கூடாது? வக்கீல்கள் இருக்கிறாங்கல்ல, சட்டம் இருக்குது இல்லை. நம்ம ஆளுக்கு நிறைய போகிறதே இல்லை, சட்டத்துக்கே போகிறதே இல்லை. விவரம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் சட்டத்தை அந்த இதை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, கோர்ட்டை பயன்படுத்துகிறாங்க. இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்பதற்கு கூட சில சுயநலவாதிகள் கோர்ட்டை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் நம்முடைய உரிமைகளை பெறுவதற்கு எத்தனை பேர் நம்ம கோர்ட்டை பயன்படுத்துகிறோம்? ஏன் செய்யலை? அதை நம்ம செய்வோம். இப்போ அது ஏற்கனவே சொல்லிட்டோம், ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொன்றும் நடக்கும், அதில் வெற்றி கிடைக்கும், தோல்வி கிடைக்கும். இப்போ வந்து ஈராக்கு ரைட்டு, இப்போ ஈராக்கில் வந்து அந்த அந்த நாட்டுடைய அரசாங்கத்தோட பலவீனம் ஒரு அந்நிய ஆதிக்கம் ஆட்சி ஆதிக்கம் செலுத்தி கொண்டு இருக்கிறது. அது நம்முடைய பலவீனம். நாம் ஒற்றுமையாக இல்லை இல்லை, நம்முடைய பலவீனம் தான் அது. எதிரிகளை குறை சொல்லக்கூடாது. நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். அப்போ உலகத்தில் எல்லா நாடும் ஒற்றுமையாக இருக்குதா? நம்மளே ஒரு நாடு இன்னொரு நாட்டை காட்டி கொடுக்குறான், அது நம்முடைய குறைபாடு. அதனால் நல்ல பணிகளை நாம் செய்ய வேண்டும், தொடர்ந்து செய்ய வேண்டும். அதுக்கு இடையூறுகள் வந்தால் சட்டப்படி அதுக்கு ஆக்ஷன் எடுப்பதற்கு நாம் முன் வர வேண்டும்.